ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். எப்போதும் பிரகாசிக்கும் அவரது கண்கள் சீராக, பளபளப்பாக, நிலையாகவும் மாறும். அவரது உடல் ஒரு கடினமான போஸில் அமைகிறது. அவரது தலை சிறிது நடுங்கி பின்னர் ஓய்வெடுக்கிறது. இன்னும் சில நிமிடங்கள் கழித்து நான் அவரை முதன் முதலில் சந்தித்தபோது இருந்த டிரான்ஸ் போன்ற நிலைக்கு அவர் மீண்டும் நுழைந்து விட்டார் என்பதை நான் தெளிவாக காண்கிறேன். எங்கள் பிரிவு எங்கள் சந்திப்பை மீண்டும் செய்யும் என்பது எவ்வளவு விசித்திரமானது. யாரோ ஒருவர் தனது முகத்தை என் முகத்திற்கு அருகில் கொண்டு வந்து என் காதில் கிசுகிசுக்கிறார். மகரிஷி புனித டிரான்ஸ் சென்று விட்டார். இப்போது பேசுவது பயனற்றது. சிறிய கூட்டத்தினர் இடையே ஒரு அமைதி நிலவுகிறது. நிமிடங்கள் மெதுவாக கடந்து செல்கின்றன. ஆனால் அமைதி ஆழமடைகிறது. நான் மதவாதி அல்ல, ஆனால் ஒரு தேனீ அதன் அனைத்து ரம்மியமான பூக்களிலும் ஒரு பூவை எதிர்க்க முடியாதது போல என் மனதை பற்றி கொள்ள தொடங்குகிறது. வரும் பிரமிப்பின் உணர்வை என்னால் இனி எதிர்க்க முடியவில்லை. மண்டபம் என்னை ஆழமாக பாதிக்கும் ஒரு நுட்பமான, அருவமான மற்றும் வரையறுக்க முடியாத சக்தியால் நிறைந்துள்ளது. சந்தேகமின்றி, தயக்கமின்றி இந்த மர்ம சக்தியின் மையம் மகரிஷி தான் என்று கண்டுகொண்டேன். அவரது கண்கள் வியக்கத்தக்க பிரகாசத்துடன் பிரகாசிக்கின்றன. விசித்திரமான உணர்வுகள் என்னுள் எழத் தொடங்குகின்றன. அந்த பளபளப்பான கோலங்கள் உள்ளுக்குள் எட்டி பார்ப்பது போல தெரிகிறது. என் ஆன்மாவின் பள்ளங்கள். ஒரு விசித்திரமான வழியில் அவர் என் இதயத்தில் காணக்கூடிய அனைத்தையும் நான் அறிகிறேன். அவரது மர்மமான பார்வை என் எண்ணங்கள், என் உணர்ச்சிகள் மற்றும் என் ஆசைகளை ஊடுருவுகிறது. அதன் முன் நான் உதவியற்றவன். முதலில் இந்த அமைதியற்ற பார்வை என்னை கொஞ்சம் தொந்தரவு செய்கிறது. நான் தெளிவற்ற முறையில் சங்கடப்படுகிறேன். நான் மறந்துவிட்ட கடந்த காலத்தை சேர்ந்த பக்கங்களை அவர் உணர்ந்திருப்பதாக உணர்கிறேன். அவருக்கு எல்லாம் தெரிகிறது. எனக்கு உறுதியாக தெரியும். நான் தப்பிக்க சக்தியற்றவன். எப்படியோ எனக்கும் அது விருப்பமில்லை. எதிர்கால நன்மை பற்றிய சில ஆர்வமுள்ள தகவல்கள் அந்த பரிதாபமற்ற பார்வையை தாங்க என்னை தூண்டுகின்றன. எனவே அவர் சிறிது நேரம் என் ஆன்மாவின் பலவீனமான தரத்தை பிடிக்கிறார். என் வண்ணமயமான கடந்த காலத்தை உணர என்னை இந்த வழியிலும் அந்த வழியிலும் ஈர்த்த கலவையான உணர்ச்சிகளை உணர, ஆனால் மனதை பேரழிவிற்கு உட்படுத்தும் தேடல் என்னை பொதுவான பாதையை விட்டு வெளியேறி அவரைப் போன்ற மனிதர்களை தேட தூண்டியது என்பதையும் அவர் புரிந்துகொள்கிறார் என்று நான் உணர்கிறேன். எங்களுக்கிடையில் இயங்கும் டெலிபதி மின்னோட்டத்தில் ஓர் உணரக்கூடிய மாற்றம் ஏற்படுகிறது. என் கண்கள் அடிக்கடி சிமிட்டுகின்றன. ஆனால் அவர் சிறிதும் நடுங்காமல் கண்களை அப்படியே வைத்திருக்கிறார். அவர் நிச்சயமாக என் சொந்த மனதை அவருடைய மனதுடன் இணைக்கிறார் என்பதை நான் உணர்கிறேன். அவர் என் இதயத்தை நட்சத்திர அமைதியின் நிலைக்கு தூண்டுகிறார். அதை அவர் எப்போதும் அனுபவிப்பதாக தெரிகிறது. இந்த அசாதாரண அமைதியில் நான் ஒரு உயர்ந்த உணர்வு மற்றும் லேசான உணர்வை காண்கிறேன். நேரம் அசையாமல் நிற்கிறது. என் இதயம் அதன் கவனிப்பு சுமையிலிருந்து விடுவிக்கப்படுகிறது. கோபத்தின் கசப்பும் திருப்தியற்ற ஆசையின் மனச்சோர்வும் என்னை மீண்டும் ஒருபோதும் பாதிக்காது என்று நான் உணர்கிறேன். இனத்தில் உள்ளார்ந்த ஆழமான உள்ளுணர்வு மனிதனை மேலே பார்க்க சொல்கிறது, நம்பிக்கை கொள்ள ஊக்குவிக்கிறது. வாழ்க்கை இருண்டு போகும்போது அவனை தாங்குகிறது. இது ஒரு உண்மையான உள்ளுணர்வு என்பதை நான் ஆழமாக உணர்கிறேன். ஏனென்றால் இருப்பின் சாராம்சம் நல்லது. இந்த அழகான மயக்கமடைந்த மௌனத்தில் கடிகாரம் அசையாமல் நின்று கடந்த காலத்தின் துக்கங்களும் பிழைகளும் அற்பமானவை போல் தோன்றும்போது என் மனம் மகரிஷியின் மனதில் மூழ்கி விடுகிறது. ஞானம் இப்போது அதன் மர்மத்தில் உள்ளது. இந்த மனிதனின் பார்வை எதிர்பாராத அற்புத உலகத்தை என் அசுத்தமான கண்களுக்கு முன்பாக எழுப்பும் ஒரு தௌமதர்ஜிக் மந்திர கோலை தவிர வேறு என்னவாக இருக்கும்? இந்த சீடர்கள் ஏன் பல ஆண்டுகளாக முனிவரை சுற்றி இருக்கிறார்கள்? சில உரையாடல்கள், குறைவான வசதிகள் மற்றும் அவர்களை ஈர்க்க வெளிப்புற நடவடிக்கைகள் எதுவும் இல்லை என்று நான் சில நேரங்களில் என்னை நானே கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இப்போது நான் புரிந்து கொள்ள தொடங்குகிறேன். சிந்தனையால் அல்ல, ஆனால் மின்னல் போன்ற வெளிச்சத்தால். அந்த ஆண்டுகளில் அவர்கள் ஒரு ஆழமான மற்றும் அமைதியான வெகுமதியை பெற்று வருகிறார்கள்.
இதுவரை மண்டபத்தில் உள்ள அனைவரும் மரணத்தைப் போன்ற அமைதியில் மூழ்கியிருந்தார்கள். இறுதியில் ஒருவர் அமைதியாக எழுந்து மறைந்து விடுகிறார். அவரைத் தொடர்ந்து இன்னும் ஒருவர், பின்னர் இன்னும் ஒருவர், அனைவரும் வெளியேறி விடுகிறார்கள். நான் மகரிஷியுடன் தனியாக இருக்கிறேன். இதற்கு முன்பு இது நடந்ததில்லை. அவரது கண்கள் மாறத் தொடங்குகின்றன. அவை புள்ளிகளுக்கு சுருங்குகின்றன. இதன் விளைவு கேமரா லென்ஸில் மையத்தில் நிறுத்துவது போன்றது. இமைகளுக்கு இடையில் பிரகாசிக்கும் தீவிர ஒளியில் மிகப்பெரிய அதிகரிப்பு வருகிறது. இப்போது கிட்டத்தட்ட மூடப்பட்டுள்ளது. திடீரென்று என் உடல் மறைந்து போவது போல் தெரிகிறது. நாங்கள் இருவரும் விண்வெளியில் இருக்கிறோம். இது ஒரு முக்கியமான தருணம். நான் தயங்கி இந்த மந்திரவாதியின் மந்திரத்தை உடைக்க முடிவு செய்கிறேன். முடிவு சக்தியை கொண்டு வருகிறது. மீண்டும் நான் மீண்டும் மண்டபத்தில் இருக்கிறேன். அவரிடமிருந்து எந்த வார்த்தைகளும் எனக்கு வரவில்லை. நான் என் திறன்களை வெளிப்படுத்தி கடிகாரத்தை பார்த்து அமைதியாக எழுந்திருக்கிறேன். புறப்படும் நேரம் வந்துவிட்டது. நான் விடைபெறும் விதமாக தலை குனிகிறேன். முனிவர் அமைதியாக சைகையை ஒப்புக்கொள்கிறார். நான் நன்றி தெரிவிக்கும் சில வார்த்தைகளை சொல்கிறேன். மீண்டும் அவர் அமைதியாக தலையை ஆட்டுகிறார். நான் தயக்கத்துடன் வாசலில் நிற்கிறேன். வெளியே நான் ஒரு மணி சத்தம் கேட்கிறது. மாட்டு வண்டி வந்துவிட்டது. மீண்டும் ஒரு முறை நான் என் கைகளை உயர்த்தி வணங்குகிறேன். உள்ளங்கைகளை தொட்டு கொண்டிருக்கிறேன். அதன் பிறகு நாங்கள் பிரிகிறோம். நன்றி, வணக்கம். ரம ரமா புப்போட்டு.